கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் ஊழியம் என்பது ஊழியக்காரர்களின் பொறுப்பு, அதில் நமக்கு என்ன பங்கு உண்டு என்று நினைக்கக்கூடும். எஸ்ராவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம் பின்வருமாறு கூறுகிறது. அந்த ஜனங்களில் மீதியாய் இருக்கிறவன் எவ்விடத்தில் தங்கி இருக்கிறானோ அவ்விடத்து ஜனங்கள் எருசலேமில் உள்ள தேவனுடைய ஆலயத்திற்கென்று அவனிடத்தில் உற்சாகமாய் காணிக்கை கொடுத்து அனுப்புகிறதுமன்றி அவனுக்கு பொன் வெள்ளி முதலிய திரவியங்களையும் மிருக ஜீவன்களையும் கொடுத்து உதவி செய்ய வேண்டும் என்று பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் அறிவிக்கிறார் என்று தன் ராஜ்யம் எங்கும் எழுதி அனுப்பி விளம்பரம் பண்ணினான். ஒரு ஆச்சரியமான ஒரு நான்கு வசனங்கள் இது. முதலாவது, கர்த்தர் அந்த பெர்ஷியாவின் ராஜாவினுடைய இருதயத்திலே தனக்கு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை கொடுக்கின்றார். அதற்கு உடனடியாக அவன் கீழ்ப்படிவதை நாம் பார்த்தோம். அடுத்து அவன் இந்த ஆலயத்தை கட்டும் கட்டும் பணிக்கு தெய்வ பிள்ளைகளில் யார் முன் வருவார் என்ற ஒரு அழைப்பினை விடுவிக்கிறான். We need people, people force. இப்போ அந்த வேலையை செய்யக்கூடிய நபர்கள் யார் யார் முன் வருவார்கள் என்ற ஒரு கோரிக்கையை அவன் மூன்றாம் வசனத்தில் வைக்கிறதை நம்ம பார்க்குறோம். இப்போ நான்காம் வசனத்தில், சரி, நான் தேவாலயத்தை கட்ட போகலை, கடவுள் எனக்கு அந்த அழைப்பை கொடுக்கல, என்னுடைய வேலையில் நான் அலுவலாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதில் அவங்க பங்கு எடுக்கணுங்கிற ஒரு ஒரு அழைப்பினை இந்த ராஜா கொடுக்குறாரு. நான்காம் வசனத்தில் பாருங்க, அந்த ஜனங்களில், அதாவது யூத ஜனங்களில் மீதியாக இருக்கிறவர்கள், மீதியாக இருக்கிறவர்கள்னா யாரு? எருசலேமுக்கோ இஸ்ரவேலுக்கோ திரும்ப போகாம பர்ஷிய ராஜ்யத்துல தங்கி இருக்கிறவர்கள், மீதி இருக்கிறவர்கள் எங்க இருந்தாலும் எவ்விடத்தில் இருந்தாலும் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டும்படி இந்த ஒரு தலைவன் போறார் இல்லையா? ஜெருபாபேலுடைய நாட்களில் ஜெருபாபேலாக இருக்கட்டும், இல்லை எஸ்ராவுடைய நாட்களில் எஸ்ரா, நெகேமியாவுடைய நாட்களில் நெகேமியா, இவங்க போறப்போ அவர்களுடைய கரங்களிலே அந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டுவதற்காக தங்களால் இயன்ற ஒரு நிதியை அவர்கள் கையிலே கொடுக்க வேண்டும் என்று அழைக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பொன், வெள்ளி போன்ற திரவியங்கள், தென் மிருக ஜீவன்கள், இதெல்லாமே ஆலய பயன்பாட்டுக்காக கொடுக்க வேண்டும் என்று அவர் அழைக்கிறதை, ஒரு ஒரு கட்டளை பிறப்பிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். See, ministry is is not just the responsibility of the pastors. போதகர்கள் மட்டும்தான் ஊழியத்தை செய்யணும்னு இல்லை. ஊழியம் என்பது சபையார் ஒன்றாக இணைந்து செய்வதுதான் ஊழியம். சிலரை தேவன் போதகர்களாக, சுவிசேஷர்களாக, மிஷினரிகளாக, பலவிதமான ஊழியங்களை செய்கிறவர்களாக அழைத்து அனுப்புகிறார். எல்லாருக்கும் இந்த அழைப்பு இருப்பதில்லை. ஒருவேளை எல்லாருக்கும் இந்த ஓப்பன் இன்விடேஷனை கடவுள் கொடுத்தாலும் அதை செய்யக்கூடிய மனமும் தியாகமும் எல்லாரிடத்திலும் காணப்படுவதில்லை. ஒவ்வொருத்தரும் இயல்பாக என்ன நினைக்கிறாங்க, நான் என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றணும், எனக்குன்னு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். அது மனித இயல்பு தான். அவ்வாறு நான் என்னுடைய குடும்பத்தை கவனிக்கணும், எனக்கு ஒரு வேலை வேணும், நான் இந்த சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்தோட வாழ வேண்டும், எனக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சிந்திப்பவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவனுடைய ஆலயத்தை கட்டும் பணிக்கு தங்களால் இயன்ற உதவிகளை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்போ இந்த இரண்டாம் மூன்றாம் தலைமுறை கிறிஸ்தவர்களாக இருப்பவர்கள் அநேகர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறாங்க கடவுளால். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, நம்முடைய மூதாதையர்கள் தேவனுக்கென்று தங்களுடைய ஏழ்மையிலே உதாரத்துவமாய் அவங்க கொடுத்தாங்க, சபை கட்டுவதற்காக, ஊழியங்களை கட்டுவதற்காக. அதன் விளைவாக அநேக இடங்களில் சபைகள் உருவாகின, அநேக இடங்களுக்கு ஊழியக்காரர்கள் அனுப்பப்பட்டார்கள். பல மக்கள் கூட்டம் வந்து தேவனுடைய நற்செய்தினால் சந்திக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறையினரிடத்திலே காணப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஆபத்து என்னவென்றால், இந்த இளம் தலைமுறையினர் மிகுந்த கடன் தொல்லையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னென்ன லோன் எடுக்க முடியுமோ, home loan, personal loan, car loan, என்னென்ன லோன் எடுக்க முடியுமோ எல்லா லோனையும் எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ கட்டிட்டு இருக்கிறது தான். சம்பளம் வந்தால் இஎம்ஐ கட்டுறது தான் பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை முறையாக இன்று மாறியிருக்கிறது. இப்படி பலவிதமான கட்டாயத்திற்குள்ளாக அவர்கள் தங்களை உடன்படுத்தி கொண்டபடினால கடவுளுக்கென்று அவர்களால் கொடுக்க முடியல. கொடுக்கணும்னு ஒரு வாஞ்சை இருந்தாலும், ஐயோ இந்த இஎம்ஐ கட்டணும், அந்த இஎம்ஐ கட்டணும், இந்த செலவு இருக்குது, அந்த செலவு இருக்குன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில நம்ம தள்ளப்படுறோம். ஆனால் என்ன அன்பானவர்களே, நமக்கு வருகின்ற வருமானத்திலே ஒரு பகுதியை முதலாவது கடவுளுக்கென்றும் அவருடைய திருச்சபைக்கென்றும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் என்னுடைய சபையில் இருக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு ஆலோசனை கொடுப்பேன். என்ன ஆலோசனை கொடுப்பேன்னா, உங்களுடைய வருமானத்தில், அதாவது உங்களுடைய வரவு செலவு பொறுத்து, குடும்பத்தில் உங்களுக்கு எவ்வளோ வர வரவு வருதுன்றதை பொறுத்து ஒரு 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 எண்பது சதவீதம் எண்பது சதவீதத்தில் இப்போ ஒரு ஐம்பது சதவீதத்தில் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படின்னா ஐம்பது சதவீதத்தில் கு குடும்பத்தை நடத்திட்டு முப்பது சதவீதத்தை நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய எதிர்காலத்துக்காக நீங்கள் சேமித்து வைத்துக் கொடுங்க. மீதி இருபது சதவீதத்தில் குறைஞ்சது ஒரு பத்து சதவீதமாவது கர்த்தருடைய ஆலயத்திற்கென்று நீங்கள் கொடுங்க. இன்னொரு பத்து சதவீதம் ஏழை எளிய மக்களுக்கு நீங்கள் கொடுக்க கற்றுக் கொடுங்க க கொடுங்க. அவங்க சபையில் வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஊழியம் இருக்கும் என்றால் அதன் மூலமாக கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நேரடியாகவே நீங்கள் ஏழைகளுக்கு கொடுத்து உதவலாம். ஆனால் இது ஒரு சும்மா ஒரு ரஃப் பர்சன்டேஜ் தான். சிலவங்களால முப்பது அவங்க வருமானத்தில் முப்பது சதவீதத்திலே குடும்பத்தை நடத்த முடியும். அப்போ முப்பது சதவீதத்தை நீங்கள் சேர்த்து வைக்கலாம். மீதி முப்பது சதவீதத்தை நீங்கள் கடவுளுக்காக என்ன பண்ணலாம், செலவு பண்ணுறதுக்கு கூட நீங்கள் முன் வரலாம், கடவுளுக்காகவும் ஏழைகளுக்காகவும். இப்போ கடவுள் நமக்கு கொடுக்கும்போது அது எல்லாமே எனக்கு, என் குடும்பத்துக்கு, என்னுடைய எதிர்காலத்துக்காக நம்ம வாழ்கிறதுக்காக கொடுக்க கிடையாது. அதில் ஒரு பங்கு அவருடைய சபைக்கும், ஒரு பங்கை ஏழை எளிய மக்களுக்கும் நம்ம கொடுக்க முன் வர வேண்டும். இங்கே இந்த ராஜாவினுடைய அழைப்பிற்கு அன்றைக்கு யூதர்கள் உடனடியாக உதாரத்துவமாக கொடுத்தபடினால அந்த தேவனுடைய ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டது. எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் அநேக ஊழியங்கள், அநேக ஊழியக்காரர்கள், அநேக ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. நம்முடைய காணிக்கைகள் அவர்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கக்கூடும். ரொம்ப ஆடம்பரமான சபைகளுக்கும் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கின்ற ஊழியர்களுக்கு கொடுப்பதை விட்டுவிட்டு உண்மையாகவே கடவுளுடைய ஊழியத்தை செய்து அதன் நிமித்தமாக ஏழ்மையில் வாடி தவிக்கும் போதகர்களுக்கும், அதே போல கடவுளுக்காக பல பாடுகளை படுகின்ற மிஷினரிகளுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் நம்ம காணிக்கை கொடுக்க கற்றுக்கொள்வோம். தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.